இந்த வலதுசாரி ஆதரவாளர்னு இருக்கானுங்களே, கடந்த ஒரு வாரமாக அந்த சங்கி பயலுங்க வந்து அமீரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. என்ன காரணம்னு நமக்கு தெரியும். அவர் ஒரு இஸ்லாமியர், அவர் ஒரு பிரபலம், அவர் இந்த பிரச்சனை மாட்டியிருக்காரு, அப்படி அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணம் மட்டுமே கிடையாது பார்த்துங்க. இதில் இதுக்கு பின்னணி வந்து என்னன்னு வச்சுக்கலாம், ஒரு இஸ்லாமியராக இருந்து இந்துத்துவ அரசியலை நேரடியாக எதிர்க்கிறாரு. அது இல்லாமல் அரசியல் பின்புலம் இல்லாமல் அப்படி இருக்கிறப்ப அந்த வயித்தெரிச்சல் இருக்குல்ல, அப்படி இருக்கப்ப ஒரு ஆள் சிக்கியிருக்கப்ப அடிக்காமல் விடுவானுங்களா அவனுங்க? இவன் மாரிதாஸ் இருக்கான், இவன்லாம் முடிவு பண்ணிட்டான் பார்த்துங்க. இவனே தீர்ப்பு சொல்லிட்டான், கோர்ட்டு வேணாம், நீதி வேணாம், விசாரணை வேணாம், எதுவும் வேணாம், அமீர் தான் செயல்படுத்துறாரு, அமீர் தான் இதுக்கெல்லாம் தலைமைன்னு சொல்லிட்டான் பார்த்துங்க. இப்போ ஒரு குற்றத்தை வந்து ஒருத்தர் தலையில் கட்டணும் அப்படின்னு உனக்கு ஒரு வன்மத்தை வச்சிருப்பானுங்களே, அந்த வன்மத்தை கட்டுறான் பார்த்துங்க, அமீர் மேலே அப்படியே கட்டுறான். அடுத்தது வந்து என்னென்னா பொதுவெளியில் வந்து சொல்லணும். அவர் ஏன்டா பொதுவெளியில் சொல்லணும்? நீ என்ன விசாரணை அதிகாரியா? இல்லை கேட்குறான். அவர் விசாரணை பண்ண வந்தால் நான் விசாரணை அதிகாரிக்கு ஒத்துழைப்பு தரேன்னு சொல்கிறாரு. ஆ இவன் வந்து விசாரணை அதிகாரி மாதிரி பொதுவெளியில் வந்து பேசணும். அவர் ஏன் பொதுவெளியில் பேசணும்? நீங்கள் பொதுவெளியில் பேசுனீங்களா? பாலியல் ஜல்சாவில் உங்கள் கட்சி எம்பி மாட்டினார்ல வீராங்கனைகள் பிரச்சனையில், அதில் பொதுவெளியில் வந்து பேசுனீங்களா? உங்கள் மந்திரிகள்லாம் வந்து பேசுனாங்களா? இல்லை உங்கள் பிரதமர் தான் வந்து பேசினாரா? இல்லை அந்த எம்பி வந்து பொதுவெளியில் பேசினாரா? விளக்கம் கொடுத்தாரா? எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இவங்க எந்த பிரச்சனைக்கும் சந்திக்க மாட்டாங்க, ப்ரெஸ் மீட் வைக்க மாட்டாங்க, எதுக்கும் ஒரு விளக்கம் தர மாட்டாங்க. ஒருத்தன் வந்து தானாக முன் வந்து பேசுகிறாப்புல, என்ன சொல்கிறாப்புல, என்னோட நண்பர், என்னுடைய நெருங்கிய உறவினர் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காராம். அதெல்லாம் எடுத்து பரப்பிட்டு இருக்கானுங்க. இப்போ ஒருத்தன் நெருங்கிய உறவினர் இருக்கான், அவனுக்கு தெரியாமன்னு ஒருத்தன் தப்பு பண்ணியிருக்க மாட்டானா? இப்போ மாரிதாஸ் இருக்காப்புல, மாரிதாஸ் உறவினர் ஒருத்தர் தப்பு பண்ணிருக்காருன்னா மாரிதாஸும் தப்பு பண்ணிருக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்கா கேட்குறான். உறவினராக இருக்கட்டும், இல்லை தயாரிப்பாளராக இருக்கட்டும், இல்லை பார்ட்னராக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இவரும் அந்த தப்பு பண்ணியிருக்கணும் கட்டாயம் இருக்கா? அப்படிலாம் கிடையாது. இல்லை, இவனுங்க இதை ஒரு கண்டென்ட்டாக எடுத்துக்க சுற்றிட்டு இருக்கானுங்க பார்த்துங்க ஒரு வாரமாக. அவதூறு வன்மம் இருக்குல்ல இவனுங்களுக்கு அமீர் மேலே, அதை கக்கிட்டு இருக்கானுங்க ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டு. அதை வந்து அவங்க பார்த்துப்பாங்கடா, விசாரணை அதிகாரியை பார்த்துப்பாங்க. போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இருக்காங்கல்ல, நீங்கள் சொல்கிறீங்களா, நீங்கள் நீதிபதியாக செயல்படாதீங்க. இங்கே அமீர் தான் முக்கிய குற்றவாளி, அடுத்து திமுக அப்படின்னு எழுதுறாரு பார்த்துங்க இவர். இதை திமுக எப்படி ஃபேஸ் பண்ணணுங்கிறது அவங்களுக்கு தெரியும் பார்த்துங்க. இப்போ அமீர் தான் மாட்டிக்கிறது, ஏன்னா அரசியல் பின்புலம் இல்லை, அதனால் அடிக்கிறானுங்க பார்த்து வச்சு எவன் கேட்பான் அப்படிங்கிற ஒரு துணிச்சல். ஆ வக்கரம் வக்கரத்தெல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்கீங்க ஒன்று ஒன்றா. ஒரு நாய் ஒன்று இருக்குது, இந்த நாய் என்ன செய்யுதுன்னா, இந்த சங்கி நாய் வந்து இந்த குற்றச்சாட்டுலேயே ஒரு நாலு குற்றச்சாட்டை எக்ஸ்ட்ரா வைக்க சேர்த்துக்கிட்டு. இப்போ இது ஒரு சிக்கல் மாட்டியிருக்காரு இல்லை, அவர் நண்பர் மாட்டியிருக்காரு, அவர் உறவினர் மாட்டியிருக்காரு, அதனால் இன்னும் அவர் மேலே என்னென்ன கட்ட முடியும் அப்படின்னு எழுநூறு லவ் ஜிகாத் பண்ணியிருக்காராம். அதில் வந்து ஒரு கோடீஸ்வர பொண்ணா ஒரு இஸ்லாமிய உதவி இயக்குநரை வச்சு மடக்கிட்டாராம், லவ் ஜிகாத் பண்ணி மடக்கிட்டாராம். இவன் சொல்கிறான், என்ன ஒரு அடிப்படை ஆதாரமே கிடையாது பார்த்துங்க. எழுநூறு பேரை தமிழ்நாட்டில் வந்து லவ் ஜிகாத் பண்ணி இவர் ஒரு இயக்கமாக கட்டி ம மதம் மாட்டிருக்காராம் இவன் சொல்கிறான். ஏண்டா இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்காடா, இதுக்கு என்னடா ஆதாரம் இருக்குது? இது வந்து நம்பக்கூடிய வட்டத்திலிருந்து வந்த தகவலுங்கிறானுவோ. என்னடா பொறுக்கித்தனம் பேசுறீங்க, ஆதாரத்தை வெளில கொண்டு வந்து சொல்லுங்கடா. அமீருக்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னா அவரை எப்படி கிழி கிழி கிழிக்கலாம்? வெளில வந்து பேசுவானா? நீங்கள் பொது வெளில இந்த ஆதாரத்தை எடுத்து வந்து பேச மாட்டானுங்க பார்த்துங்க. ஏன்னா அவனுக்கு வாயை திறந்து பொய் சொல்கிறாங்க. தனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நம்புற ஆள் கிடையாது பார்த்துங்க. இவனு நம்புற ஆளாக இருந்தால் அப்படி பொய் பேச மாட்டானுங்க பார்த்துங்களா. பொதுவெளியில் வந்து வன்மத்தை கக்க மாட்டானுங்க. இது அவதூறும் தெரியும். அப்படி உண்மையே கடவுள் ஒருத்தர் இருக்காரு மேலே அப்படின்னு நம்புற ஆளாக இருந்தால் பயப்படுவாங்க பார்த்துங்க. வாயில புழு வச்சிருமே அப்படிங்கிற ஒரு பயம் வரும். அந்த பயம்லாம் ஏன் இல்லை? இவனுங்களுக்கே நம்பிக்கை இல்லை, கடவுள் நம்பிக்கை இல்லை. இதெல்லாம் ஒரு அரசியல் புரோக்கர் வேலை தானே, நம்ம வாயில வந்ததை விட்டு அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே. ஆ ஏதாவது ஆதாரத்தை வச்சு பேசணும்ல, அப்படிலாம் பேச மாட்டானுங்க. இதில் எல்லா கும்பலும் சேர்ந்துக்கிட்டானுங்க பார்த்துங்க. ஒரு புள்ளியில் வந்துட்டானோ அமீர் எதிர்ப்புல. அமீர் யார் யாருக்கு எதிராலாம் பேசியிருக்காரோ கடந்த ஒரு ஆறு மாசமாக அந்த கும்பல் எல்லாம் ஒரு புள்ளியில் வந்துட்டானுங்க. நாம் தமிழர் கும்பல், பாமக கும்பல். ஏன்னா இப்போ சந்தானத்துக்கு எதிராக பேசினா அப்படி இல்லை இந்த ராமசாமி விவகாரத்தில், அது ஒன்று. அப்புறம் மோகன்ஜிக்கு எதிராகவும் கொஞ்சம் பேசினாப்புல. எல்லாம் வந்து பாஜக பண்ணுற பிரச்சாரத்தை எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. என்ன அரசியல் பாஜக பண்ணுறாங்கன்னு நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து குற்றவாளி இருக்கார்ல, அவரோட அதிகமாக கார்னர் பண்ணப்படுறது அமீர் தான் பார்த்துக்குங்க. திமுக அதை திமுக மேலே எப்படி பழி சுமத்தணும், திமுக எப்படி அதை சமாளிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும் பார்த்துங்க. அதில் பிரச்சனை கிடையாது நமக்கு. அமீர் அரசியல் பின்புலம் இல்லாமல் தனிப்பட்ட நபராக இருக்கார்ல, அதனால் ஈஸியாக அவர் மேலே அடிக்கிறது, சேத்த வாரி இறக்கிறது பார்த்துங்க. அவர் குற்றவாளி நிரூபணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பேசலாம் நம்ம. நீங்கள் நீதிபதி ஆவானா? நீங்கள் என்ன நீதிபதியா நீதிமானா நீங்களா? உங்கள் யோக்கியதை தெரியாதுங்க. இந்தியா முழுக்க நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு தெரியாது.